குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் நீ வாழ்க்கையை என்ன நினைத்தாய்? வாழ்க்கை உன்னுடைய பேச்சை கேட்கவே இல்லை. வாழ்க்கையில் நாம் எது செய்தாலும் நமக்கு பிடித்தது போலவே நடக்கவில்லை என்றா? சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பிடித்த மாதிரியான விஷயங்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. நிறைய யோசிக்கிறாய், நிறைய விஷயங்களை பற்றி நீ எப்பொழுதும் கவலைப்படுகிறாய். எதுவும் கவலைப்படக்கூடாது. சந்தோஷமாகத்தான் நீ இருக்க வேண்டும். நிதானம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் வேண்டும். அந்த நிதானத்தை முதலில் நீ எப்பொழுதும் வைத்துக்கொள். ஏன் தங்கமே எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி நினைக்கிறாய்? நல்ல விஷயங்கள் எத்தனையோ இருக்கிறது. அந்த நல்ல விஷயத்தை பற்றி நீ யோசிக்கலாமே. உன்னுடைய தேடல்கள் என்ன என்பதை நான் அறிந்து உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக செய்து கொடுத்து கொண்டு இருக்கிறேன். அதை நீ இன்னும் ஏன் புரிந்து கொள்ளவில்லை? புரிந்து கொள். வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு பிடித்தது உனக்கு நடக்கும். நிச்சயமாக வர வர உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக பெரிய ஒரு மாற்றங்கள் நிச்சயமாக கிடைக்கும். சில பேர் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்து கொண்டு இருக்கும் விஷயத்தை பார்த்து ஏதேதோ பேசலாம். ஆனால் உன்னுடைய மனதுக்கு எது சரியோ அதை நீ செய்தால் மட்டுமே வாழ்க்கையில் உன்னால் முன்னேற முடியும். யோசிக்காதே. காலம் முழுவதும் ஏதோ ஒரு குறையை மற்றவர்கள் சொல்லிக்கொண்டு தான் இருப்பார்கள். நீ சரியான விஷயம் செய்தாலும் சரி, தவறான விஷயங்களை செய்தாலும் சரிதான், நிச்சயமாக ஏதோ ஒரு குறைகளை சொல்லி உன்னை எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி தட்டி கொடுக்காமல் குறை சொல்வார்கள். ஆனால் தட்டி கொடுப்பவர்களையும் நீ தலையில் தூக்கி வைத்து கொள்ள வேண்டாம். உன்னை இறக்கி வைத்து கேவலமாக பேசுபவர்கள் நினைத்து நீ வருந்தவும் வேண்டாம். நீ நீயாக இரு. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டமோ நஷ்டமோ அதை முழுமையாக அனுபவிக்கப் போவது நீ மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. நீ ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னுடைய தொழிலிலும் நீ ஏற்றுக்கொண்டேதான் இருக்கிறாய். உன்னை நீயே வளர்த்து கொண்டு தான் இருக்கிறாய். நிச்சயமாக உன்னுடைய வளர்ச்சியானது இன்னும் அதிகமாகும். காலம் முழுவதும் கண்ணீரை சிந்த விடுவேன், கஷ்டத்தை கொடுப்பேன், வாழ்க்கையில் இன்பத்தை தரமாட்டேன் என்று நினைக்காதே. இன்பத்தை தருவேன். மன மகிழ்ச்சியை அள்ளி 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 உன்னுடைய வாழ்க்கையில் தருவேன். நிறைய முயற்சிகளை போடும் உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் துவங்கும் ஒவ்வொரு விஷயமும் உனக்கே நீயே பாராட்டும் அளவுக்குத்தான் இருக்குமே தவிர உன்னை கஷ்டப்படுத்தும் அளவுக்கு ஒரு விஷயமும் இருக்காது என்பது நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் இவ்வளவு தூரம் உன்னை பற்றி, உன்னுடைய வாழ்க்கையை பற்றி நான் பேசுகிறேன் என்றால் நீ எந்த அளவுக்கு எனக்கு நெருக்கமான குழந்தை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தங்கமான பிள்ளையே, அழாதே. நான் பேசும் பொழுதே நீ இவ்வளவு தூரம் கண் கலங்குகிறாய். கண் கலங்காதே. இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது. முக்கியமாக நீ நினைத்து கொண்டு